கம்ப்யூட்டர்ல கடலை போடுறவன், ஆன்லைன்ல ஆப்பம் தேடுறவன், இன்டர்நெட்ல இனிப்பு திங்கிறவன்னு இப்படி எல்லாருமே ஒரு முறை பார்க்க வேண்டிய படம். அதுக்கப்புறம் அந்த படத்தை பத்தி 4 மணி நேரமாவது உட்கார்ந்து சிந்திக்க வேண்டிய படம். கருத்து சொல்றேன் பேர் வழின்னு குரல் வலையெல்லாம் கடிக்காம ஒரு ஆன்லைன் ஆபத்து கதையை விறுவிறுப்பா சொல்லியிருக்காரு டைரக்டர் ஜெயபிரகாஷ் ராதாகிருஷ்ணன். நம்ம 1000 அரைக்குறை படங்களை பார்த்திருப்போம். ஆனா 2 அறைக்குள்ளேயே இந்த படம் முடிஞ்சிடுது. துளி அலுப்பு தட்ட வேண்டுமோ? அவ்வளவு நேர்த்தியான கதை. முதல் காட்சியிலே ட்ரெஸ் அவுத்து போட்டு பெப்பரப்பான்னு கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்து சாட் பண்றாரு ஹீரோ. ஐயோ சிக்கிட்டோமேன்னு நினைச்சா ஆபாசமே இல்லாத ஆபாச படங்கிற கணக்குல சேர்ந்துடுது லென்ஸ். குடும்பம் குழந்தைகள்னு வாழ்ந்துட்டு இருக்க ஜெயபிரகாஷ் ராதாகிருஷ்ணனுக்கு சாட்டிங்ல பொண்ணுங்களை மயக்கிறது, அவங்களோட ஆபாச படங்களை ரசிப்பது தான் பொழுதுபோக்கு. அப்படி ஒரு சாட் சமயத்துல எதிர்முனையில வர ஒரு பொண்ணே இல்ல, அவங்க ஆணுங்கிறத தெரிஞ்சு திகைச்சு போறாரு மனுஷன். அவங்க போடுற கண்டிஷன் தான் அதை விட திகைப்பு. நான் தற்கொலை பண்ணிக்க போறேன், அதை லைவா நீ பாக்கணுங்கிறது தான் அது. முடியாதுன்னு மறுக்கிற ஜெயபிரகாஷுக்கு இன்னொரு அதிர்ச்சி. இவரு தன்னோட மனைவியோட இருக்கிற அந்தரங்க படத்தை அவன் போட்டு காட்டுறான். அப்புறம் என்ன நடந்தது, இவருக்கும் அவனுக்கும் என்ன தொடர்புங்கிறது தான் மிச்சக்கட்ட உச்சக்கட்ட அதிர்ச்சி. முதல்ல வில்லன்னு நினைக்கும் ஆனந்தசாமி அதுக்கப்புறம் பரிதாபசாமியாகி நம்மளோட கண்கள்ல குளம் நிரப்புறாரு. அவருக்கும் அவரோட மனைவிக்கும் நிகழ்ற அவலம், அதற்கு பின்னணியெல்லாம் திடுக்கு திடுக்குன்னு வாய்ப்பேச முடியாத அஸ்வதிலால் சரியான பொருத்தம். ஜி.வி. பிரகாஷோட பின்னணி இசையும் எஸ்.ஆர். கதிரோட ஒளிப்பதிவும் நம்மள அப்படியே அந்த படத்துக்குள்ள இழுத்துக்குது. தப்பு பண்றவங்களோட உலகத்தை லென்ஸ் வச்சு காட்டியிருக்காரு ஜெயபிரகாஷ் ராதாகிருஷ்ணன். உஷாரா இருந்துக்கிறது அவங்கவங்களோட சாமர்த்தியம்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.